தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நேற்று முன்தினம் பெரியார் சிலை மீது காலணி வீசிய வழக்கறிஞர் ஜெகதீசன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சென்னை மாநகர காவல் ஆணையர் AK Viswanathan உத்தரவு பிறப்பித்துள்ளார். பெரியார் சிலை மீது காலணி வீசிய வழக்கில் வழக்கறிஞர் ஜெகதீசன் மீது குண்டர் சட்டம் பாய்கிறது. இது குறித்து நம்முடைய செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் தகவலை பெறலாம். மணிகண்டன், தற்போது ஜெகதீசன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பதாக அந்த சட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு AK Viswanathan குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கோபால், கடந்த 17ஆம் தேதி தந்தை பெரியார் அவர்களுடைய 140வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்தநாள் அப்போது சிம்சன் அருகே அவரது சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் மாலை அணிவித்தனர். அவரது திருவுருவ சிலைக்கு கீழே அமைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கும் மலர்தூவி மாலை அணிவித்திருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த வழக்கறிஞர் ஜெகதீசன் என்பவர் தான் அணிந்த இரண்டு ஷூக்களையுமே பெரியார் சிலை மீது வீசி எறிந்தார். அப்போது ஆத்திரமடைந்த அங்கிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் அவரை அடித்து உதைத்து அருகில் இருந்த போலீசாரிடம் அவரை ஒப்படைத்தார்கள். அவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்ததில் அவர் திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பூங்குளம் என்னும் இடத்தை சேர்ந்தவர் என்று தெரிய வந்தது. மேலும் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பதிவு செய்து வழக்கறிஞராக பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த திருவல்லிக்கேணி போலீசார் அவரை அன்றைய தினமே புழல் சிறையில் அடைத்தனர். இதைத் தொடர்ந்து அவர் மீது பல வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் கமிஷனர் AK Viswanathan அவரை குண்டர் சட்டத்தின் கீழ், குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் அடைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து அவருக்கு குண்டர் சட்டத்தில் அடைப்பதற்கான அந்த ஆணையை தற்பொழுது புழல் சிறையில் காவல்துறை அதிகாரிகள் வழங்கியிருக்கிறார்கள். அவர் மீது குண்டர் சட்டம் தற்பொழுது பாய்ந்துள்ளது. கோபால்,
வழக்கறிஞர் ஜெகதீசன் பெரியார் சிலை மீது காலணிகளை வீசியதற்கான காரணம் அப்படின்னு ஏதாவது பதிவு செய்திருந்தாரா?
அவருடைய பின்புலத்தை திருவல்லிக்கேணி போலீசார் விசாரிக்கும் பொழுது அவர் பாஜகவை சேர்ந்தவர், பாஜகவில் உறுப்பினராக இருந்தது தெரிய வந்தது. அவர் பெரியாருடைய கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இது போன்று பல நிகழ்வுகளில் ஈடுபட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதன் ஒரு காரணமாகவே அவர் தந்தை பெரியார் சிலைக்கு தந்தை பெரியார் சிலையின் மீது காலணியை வீசியதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இதன் பின்னணியில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்பது குறித்தும் போலீசார் விசாரணையில் தெரிய வரும் என தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பதால் ஏற்கனவே போலீசார் இவரை காவல் நிலையத்தில் விசாரிக்க திட்டமிட்டிருந்தனர். தற்போது இவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பதால் அந்த விசாரணை தேவையில்லை எனவும் தற்பொழுது காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனினும் இந்த பெரியார் சிலை மீது காலணி வீசிய சம்பவம் அன்றைய தினம் பெரிய ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கைகள் வெளியிட்டிருந்தார்கள். அதன் ஒரு காரணமாகவே தற்பொழுது ஜெகதீஷின் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மணிகண்டன், ஒரு வழக்கறிஞர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர் இந்த பணியில இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த குண்டர் சட்டம் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடர்ந்து இவர் மீது அமல்ல இருக்கும்?
குண்டர் சட்டமானது பொதுவாக ஒரு வருடத்திற்கு அமலில் இருக்கும். அதன் முன்பாக வழக்கு தொடரப்பட்ட காவல் நிலையத்தில் இவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பிறகே இவருக்கு என்ன தண்டனை விதிக்கப்படும் என நீதிமன்றத்தில் அது முடிவாகும். அதனிடையே இவர் வழக்கறிஞராக உள்ளதால் இவருடைய வழக்கறிஞர் பதவியை பார் கவுன்சில் தான் தீர்மானிக்கும். இவருடைய வழக்கறிஞர் பதவியை பறிப்பது குறித்து பார் கவுன்சில் தான் தீர்மானிக்கும். அந்த நடவடிக்கையும் தற்பொழுது பார் கவுன்சில் எடுக்கப்பட்டு வருவதாகவும் நமக்கு ஒரு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஏனென்றால் தந்தை பெரியார் சிலை மீது ஷூ வீசிய சம்பவம் குறித்து நேற்று முன்தினம் வழக்கறிஞர்களும் பல போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இது குறித்து பல்வேறு இடங்களில், அதாவது கமிஷனர் அலுவலகத்திலும் சரி, டிஜிபி அலுவலகத்திலும் சரி, ஜெகதீஷின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகாரும் கொடுக்கப்பட்டது. அதனால் தொடர்ச்சியாகவே தற்பொழுது இந்த குண்டர் சட்டம் இவர் மீது பாய்ந்துள்ளதாக நமக்கு தெரிய வருகிறது. நான் முன்பே கூறியவாறு இவருடைய வழக்கறிஞர் பதவியை பறிப்பதற்கான நடவடிக்கைகளும் ஒரு பக்கம் எடுக்கப்பட்டு வருவதாகவும் நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கோபால்.
நேற்று முன்தினம் பெரியார் சிலை மீது காலணி வீசிய வழக்கில் வழக்கறிஞர் ஜெகதீசனை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய சென்னை காவல் ஆணையர் விஸ்வநாதன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் அளித்த காட்சிகளை பார்த்தோம். மணிகண்டன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.